தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமானுடைய வீடை முற்றுகையிடுவதற்காக பெரியாரின் பேரன்கள் இன்றைக்கு வெகு ஆவலாக இன்று காலை நீலாங்கரையில் உள்ள அண்ணன் சீமானினுடைய இல்லத்தை நோக்கி சென்றார்கள். நடந்தது என்ன, ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இந்த சமர்க்களத்தின் காணொலியில். தொடர்ச்சியாக அண்ணன் சீமானை எதிர்ப்பதை மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வேலை திட்டமாக இந்த திராவிடர் கழகங்கள், இந்த பெரியாரின் பேரன்கள் எல்லாம் ஏதோ கூலிக்கு மாரடிக்கிற அந்த விதத்துல பல ஆண்டுகளாக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வேற யாரும் எதிர்க்கிறாங்களான்னு பாருங்க, வேற யாரும் எதிர்க்க மாட்டாங்க. அப்பப்பைக்கு அண்ணன் திருமாவளவன் எதையா ஒன்று லேசா போடுவாரு, அது போடலைன்னா அவர் அங்கே இருக்க முடியாது. ஆனால் தொடர்ச்சியாக திராவிடர் கழகம், அப்புறம் பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி பெரியாரின் பேரன்களா இருக்காங்க பாருங்க. அதுக்குள்ள பல டிவிஷன்ஸ் இருக்குன்னு வைங்களேன். பெரியாரின் பேரன்கள் குடும்பத்துக்குள்ள பல சண்டை நடந்து பல குடும்பமா இருக்காங்க. ஆனா எல்லா பேரும் எதிர்க்கிறது யாருன்னா அண்ணன் சீமான. ஏன் எதிர்க்கிறான் அப்படின்னா இவனுக்கு வேற ஒண்ணும் கிடையாது, பெரியார பேசினாரோ பெரியார அதெல்லாம் கிடையாது. ஆனா இவனுக்கு என்ன நோக்கம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எலும்புகள் கிடைக்காம போயிடும், அங்க நக்கி திங்கிற பொழப்பு கெட்டு போயிடும், இதை தவிர வேற ஒண்ணும் இல்லை. இவங்க உண்மையாவே பெரியாருக்கு உகந்தவனா பகுத்தறிவாளனா இருந்தா, இவன் உண்மையாகவே பெரியாருடைய பேரப்பிள்ளைகளா இருந்தா அவன் நாம் தமிழர் கட்சியை தான் ஆதரிக்கணும். ஏன்னா பெரியார் குறித்து தமிழை அவர் வளர்த்தாரு, தமிழ் மக்களை அவர்களாம் படிக்க வச்சாரு, கல்வியை கொடுத்தது அவர் தான், சமூக நீதியை கொடுத்தது அவர் தான், நாகரிகத்தை கொடுத்தது அவர் தான். இந்த பயல்கள் பூரா எதுவுமே இல்லாம இருந்தாங்கன்னு பேசின பெரியார்னா அப்ப நீ எங்க பின்னாலே நின்றுக்கணும். இதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வீடு நோக்கி போறேன்னா இப்ப எல்லாத்துக்கும் அவங்கவுங்க வீடை நோக்கி போயிடுவோமா? இப்ப நீ வீடு நோக்கி வந்திருக்க, நாங்க அடுத்து வீரமணி வீட்டை நோக்கி போயிடலாமா? அண்ணன் கொளத்தூர் மணி வீட்டை நோக்கி போயிடலாமா? வேங்கவையில் மலத்தை கரத்தவனை பத்தி நீ பேச மாட்டேங்கிறே, அப்ப வாங்க எல்லாருமா சேர்ந்து ஸ்டாலின் வீட்டுக்கு போவோமா? என்ன எல்லாரும் விருந்து சாப்பிட போறோமா? நீ போயிருக்க வேண்டியதானே காலையில, நீ போகணும்னு நினைக்கிறேன், பல வழி இருந்துச்சு, அந்த வழியில போக வேண்டியதானே. சும்மா ஒரு விளம்பரம் அங்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலே தான் நக்கி திங்கணும், திராவிட மாடல் ஆட்சிட்ட வேற என்ன இருக்க முடியும் அதுல? ஓ திருக்குறளை மலம் சொன்னார். நான் நிக்கிற அந்த பயல்கிட்ட கேட்கிறேன், இதுல எத்தனை பேர் தமிழன், எத்தனை பேர் தெலுங்கு, எத்தனை பேர் மலையாளின்னு சொல்லு முதல்ல. ஏன்னா யாருக்கெல்லாம் அந்த பெரியார் என்கின்ற அந்த ஈவே ராமசாமியுடைய முகமூடி தேவைப்படுகிறதோ அவன் மட்டும்தான் அந்த வேலையில செய்யற, அவன் மட்டும்தான் அதுல நிக்கிற, மிச்சம் நிக்கிறவன் அந்த எலும்புக்கு நிக்கிற, அவ்வளவுதானே. நான் கேட்கிறேன், உன் திருக்குறளை அது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தாலும் தெரியல திருவள்ளுவன் அவனுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார்னா அவருக்கு முன்னால எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தமிழ் இருந்துச்சுன்னு தெரியல எழுத்து வடிவத்துல. அப்ப பேச்சு வடிவத்துல என்னைக்கு இருந்திருக்குன்னு பாத்துக்கோ. பேச்சு வடிவத்தில் இருந்ததுக்கு பிறகுதான் ஒரு மொழி எழுத்து வடிவத்துக்கு வரும். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பன்மை வாய்ந்த தொன்மை வாய்ந்த ஒரு மொழியை ஒரு உலக பொதுமறையாக கொண்டாடப்படுகிற ஒரு மொழியை, திருக்குறளை, திருவள்ளுவரை வந்து கேவலப்படுத்துற விதமா திருக்குறளை மலம்னு பெரியார் சொன்னாரா இல்லையா? ஈவே ராமசாமி சொன்னாரா இல்லையா? அது மட்டுமா சொன்னாரு? பார்ப்பனனுக்கும் துலுக்கனுக்கும் இங்க என்ன உரிமை இருக்குன்னு கேட்டாரு. பார்ப்பனனும் துலுக்கனும் இந்த நிலத்தை சாராதவன்னு பேசினாரு. நம்ம வந்து பார்ப்பனனை விரட்டணும்னு பேசிக்கிட்டே இருக்கோம். சாணியை மிதிக்கிறதுக்கு அசிங்கப்பட்டுட்டு கடைசியில மலத்துல போய் காலை வச்சு விட்டோம். அதாவது என்ன சொல்றாருன்னா, பார்ப்பனனா சாணிங்கிறாரு, துலுக்கன் மலம் அப்படிங்கிறாரு. இஸ்லாமியரை மலம் என்றும் பார்ப்பனனை சாணி என்றும் பேசினப்ப ஏன் இன்றைக்கு வரைக்கும் இந்த இஸ்லாமியர்களுக்கெல்லாம் கோபம் வரலைங்கிறதும் நமக்கு தெரியல. இந்த நிலத்தில் அவங்களுக்கு உரிமை இல்லைன்னு பேசினாரு. இதே காயிதே மில்லத்தை புகழ்ந்து பேசியவர், பெருமையாக பேசியவர், கடைசியா தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்தின உடனேயும் காயிதே மில்லத்தையும் மலம் என்றுதான் சொன்னார் அவர். அப்ப இதையெல்லாம் விட்டுட்டு பெரியார் தான் எங்கள் தமிழினத்தினுடைய போற்றுதலுக்குரியவன், அவர் தான் சமூக நீதி கொடுத்தாரு, அவர் தான் எங்களை எல்லாம் படிக்க வச்சாரு, பாடையில ஏத்தி விட்டாருன்னு பேச முடியாதுல்ல. தமிழ் மொழி ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு பேசினாரா இல்லையா? பேசியிருக்கிறாரா இல்லையா? தமிழ் நிலத்துல தமிழர்களை தாண்டி நாயக்கர்கள் இந்த நிலத்தை ஆளணும்னு பேசியிருக்காரா இல்லையா? இதே கோயம்புத்தூர் ஜில்லாவுல இருக்கக்கூடிய 8 ஸ்தலங்கள்ல எதையுமே வந்து ஆந்திர நாயக்கருக்கு கொடுக்கலேன்னு கவலைப்பட்டு பேசியிருக்கிறாரா இல்லையா? கவலைப்பட்டு எழுதியிருக்கிறாரா இல்லையா? அதுவும் என்ன சொல்றாரு, ஆந்திரா மக்கள் வந்து மக்கள் ஜனத்தொகையில ரொம்ப அதிகமா இருக்கிறாங்களாம், செல்வாக்கு மிக்கவர்களா இருக்காங்களாம், அரசியல ஊக்கமும் ஆக்கமும் பகுத்தறிவும் கொண்டவர்களா இருக்கிறாங்களாம். அவங்களை இந்த மாதிரி எந்த இடத்துலயுமே கோயம்புத்தூர் ஜில்லால உள்ள 8 இடத்துலயுமே அவங்கள போடாம இருக்கிறது சரியில்லைன்னு பேசிக்கிறாரு. இவ்வளவுலாம் பேசுறது மட்டும் இல்ல, அவரை பகுத்தறிவாளர்ங்கிறாங்க. இந்த கல்லு தென்னம்பால் இதையெல்லாம் ஒழிக்கணும்னா என்ன செய்யலாம்? ஒழிக்கணும்னா ஒழிக்கணும்ல. அதை விட்டுட்டு அவர் தோப்புல இந்த தென்னை மரத்தை பூரா வெட்டியிருக்கிறாரு. அதாவது ஒரு கொசுவுக்கு பயந்து ஒரு குடிசையவே எரிச்சிடுறது. ஆனா இவரை வந்து என்ன சொல்லுவாங்க? பகுத்தறிவு தந்தைன்னு வாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்புறம் மது குடிப்பது என்பது மது குடிக்கணும்னு அப்புறம் போராடுறாரு. எப்படி போராடுறாருன்னா, மனைவியோடு ஒருவன் உடலுறவு கொள்ளாமல் இருப்பது மதுவை குடிக்காமல் இருன்னு சொல்ற மாதிரிங்கிறாரு. எந்த விதத்தில் அவரை ஏற்றுக்க முடியும் பாருங்க. கீழ்வெண்மணி படுகொலை அவர் ஆதரிச்சிருக்கிறாரா, எதிர்த்திருக்கிறாரா? அதை பத்தி விளக்கமா இந்த இன்னைக்கு வந்தாங்களே சீமான் என்னை வீட்டை நோக்கி, அவங்ககிட்ட முன்னால எல்லாரும் பேசுவோமா? கூலி கேட்காத, மாறாக அதுல உனக்கு ஒரு பங்கு கேளுன்னு பேசினாரு. அதே பெரியார் அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? கொடுத்ததை வாங்கிட்டு பேசாம போடான்னு பேசிட்டாரு. கீழ்வெண்மணி படுகொலையில பெரியாருடைய நிலைப்பாடு என்னன்னு இந்த வந்தவங்க எல்லாம் பேசுறதுக்கு தயாரா இருப்பாங்கன்னா பேசுவோம். இப்ப கடைசியா நடந்த சர்ச்சை என்ன அப்படின்னா, ஒருவனுக்கு காமம் வந்து விட்டால் தன்னுடைய தாயையோ தன்னுடைய மகளோட கூட ஒரு உடலை வச்சுக்கலாம், அவனுக்கு தேவை அவனுடைய திருப்தி தான் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதை சொன்னா இவங்களுக்கு கோவம் வருது. ஏன் புட்டு புட்டு வைக்கிறாங்க, அசிங்கமா பேசுறதெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. பெரியார வச்சு நம்ம கூவிக்கிட்டு இருக்கிற இந்த கூவலு இந்த எலும்பு துண்டுகளை எல்லாம் எடுக்க விடாம பண்ணிடுவாங்க போல. இது ஆதாரம் இல்லாம பேசல. ஆதாரத்தை தரலைன்னா அண்ணன் சீமான் வீட்டுக்கு போவோம். ஆதாரம் இருக்கு. விடுதலை அப்படின்ற ஒரு ஏடு இருக்குல்ல, அதுல 11/5/1953, இதுக்கு மேல என்ன சொல்ல, 11ஆம் தேதி 5வது மாசம் 1953ஆம் ஆண்டு விடுதலை ஏடை எடுத்து பாருங்க, அதுல இல்லைன்னா பேசுவோம். இப்படி ஒட்டு மொத்தமா இவர்கள் பேசுவதை எல்லாம் வந்து இந்த வகையிலேயே தான் பேசியிருக்கிறாங்க. அப்ப இந்த நிலத்துல வேற யாரும் இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய குரல். அயோத்திதாச பண்டிதர் இல்லையா, ரெட்டமலை சீனிவாசன் இல்லையா, வள்ளலார் இல்லையா? ஏன் அவர்களெல்லாம் வந்து நீங்க வந்து உயர்வாக பேசக்கூடிய ஆட்கள் இல்லையா? பிரபாகரன் இல்லையா? பிரபாகரன் செய்யாத சமூக நீதியா? சாதி மறுப்பு, மதம் மறுப்பு, பெண் உரிமை எல்லாமே கொடுத்தது யாரு? பெண் உரிமை கொடுத்தது யாரு? பெண் உரிமை பத்தி பேசுனது யாரு? பெண் விடுதலை இல்லையே, மண் விடுதலை இல்லைன்னு பேசுனது யாரு? அப்ப அவரை பேச முடியுமா உங்களால? அப்ப ஏன் பேச முடியல? ஏன்னா பிரபாகரன் ஒரு தமிழர், பேச முடியாது. இங்க இந்த நிலத்தை ஆள்வதற்கு, உன் மீது அதிகாரம் செலுத்துவதற்கு, பிற மொழியாளர் உன்னை ஆண்டு அனுபவிப்பதற்கான ஒரே சொல் திராவிடம். அந்த திராவிடத்தின் உருவமாக பெரியாரு, அவ்வளவுதான். பெரியாறுல இருந்து தமிழ் சமூக நாகரிகம் அடையல. இன்னைக்கு சொல்லுது பாருங்க, கீழடி நாகரிகம் 2500 ஆண்டுகளுக்கு முந்தையது. எத்தனை அடி? 2 அடி தோண்டோனையுமே சொச்சம் 20 அடி, 20 அடி, 200 அடி தோண்டுனா என்ன ஆகும்? ஆனா இவன் என்ன சொல்றான்? திராவிடம் அங்க இருந்துச்சா? கீழடி அகழ்வாராய்ச்சியில திராவிடம் இருக்குதா? அங்க திராவிட சுவடுகள் தெரிஞ்சா? ஆனா அதை திராவிட பண்பாடுமா, திராவிட பண்பாடுன்னு பேசுறான். சமூக நீதி அவர் தான் கொடுத்தாருங்கிறான், கல்வி அவர் தான் கொடுத்தாருங்கிறான். சரி, எங்களுக்கு விருந்து கொடுத்தாரு. அப்ப கேரளால, கர்நாடகால, ஆந்திரால எல்லாம் எந்த பெரியார் போய் கொடுத்தாரு? பேச மாட்டான். ஆனா திராவிடம், திராவிடம்னா என்ன? கேரளாவும் அதுக்குள்ள வருது, ஆந்திராவும் அதுக்குள்ள வருது, கர்நாடகாவும் அதுக்குள்ள வருது, தமிழ்நாடு அதுக்குள்ள வருதுங்கிறான். ஆனா ஓன் திராவிடம், ஓன் திராவிட இயக்கம், ஓன் திராவிடர் கழகம் ஏன் இங்க மட்டும் நிக்குதுன்னு பேசுனா அதுக்கு பதில் இல்லை. எல்லாம் சேர்ந்ததானே திராவிடம், இங்க மட்டும் பேசுற? அப்படியே போய் அங்கிட்டு அங்கிட்டு கன்னடால போய், கேரளால போய், ஆந்திரால போய் திராவிடர் இயக்கம் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசு. ஏன் அங்கெல்லாம் செய்யாத சமூக நீதி, அங்கெல்லாம் கொடுக்காத கல்வியை உங்க பெரியார் இங்க மட்டும் கொடுத்தாருன்னா அப்படி என்ன இருக்கீங்க? மொத்தத்துல ஒண்ணுதாங்க, பெரியாரும் செய்தாருன்னு சொல்லுங்க, அவர் சாதி மறுப்பு பேசினார், மத மறுப்பு பேசினார், பெண் உரிமை பேசினார், எல்லாமே பேசினார். சரி, எல்லாமே பேசினார்னா அவரும் பேசினார் சொல்லுங்க, அவர் மட்டுமே தான் பேசினார் அப்படின்னு அவரில் இருந்துதான் இந்த தமிழ் சமூகத்தையே வந்து தொடங்கினதா கொண்டு வர்றது. அப்ப பெரியாரும் செய்தார்னு சொல்லுங்க, பெரியாரும் செய்தார் என்பதை ஏற்போம், பெரியார் மட்டுமே செய்தார் என்பதை எதிர்ப்போம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.